எதிர்க்கட்சிகளின் கூட்டத்தில் பங்கேற்காத ஐக்கிய மக்கள் சக்தி. ஆனையிறவில் தொடரும் போராட்டம், பெருமளவில் குவிக்கப்பட்டுள்ள போலீசார். இலங்கை வாழ் பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை, ஆபத்தாக மாறும் நோய்கள். அதிகாலையில் அனர்த்தம், ஹட்டன் பகுதியில் ஐம்பது அடி பள்ளத்தில் விழுந்த வாகனம். இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக யாழ்ப்பாணம் வந்தவர்கள் கைது. விமான பணிப்பெண்ணிடம் பாலியல் சேஷ்டை, இந்திய இளைஞருக்கு வழங்கப்பட்ட தண்டனை. மூதூர் இறால்குழியில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி. டிரான் தேசபந்து தொடர்பில் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் விசாரணைகள் ஆரம்பம். பதுளையில் ஒரே இலக்கத்தில் இரண்டு முச்சக்கர வண்டிகள். இனி விரிவான செய்திகள். விமான பணிப்பெண்ணிடம் பாலியல் சேட்டை, இந்திய இளைஞனுக்கு வழங்கப்பட்ட தண்டனை. ஆஸ்திரேலியாவின் பெர்த் நகரிலிருந்து சிங்கப்பூர் நோக்கி பயணித்த சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் விமானம் ஒன்று புறப்பட்டு சென்றிருக்கின்றது. இதில் பயணம் செய்த இருபது வயது இந்திய வாலிபரான ரஜத் என்பவர் விமான பணிப்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை அளித்திருக்கின்றார். பின்பக்கம் இருந்தபடி பணிப்பெண்ணை பிடித்தவர் அப்படியே கழிவறையை நோக்கி அவரை தள்ளி சென்றிருக்கின்றார். இதனால் அந்த பணிப்பெண் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். விமானம் சாங்கி விமான நிலையம் சென்றடைந்ததும் போலீசார் அவரை கைது செய்திருக்கின்றனர். இது பற்றிய வழக்கு விசாரணையின் போது இந்த வழக்கில் நடந்த விஷயங்களை ரஜத் ஒத்துக்கொண்டுள்ளார். அவருக்கு விசாரணை முடிவில் நேற்று மூன்று வாரம் சிறை தண்டனை அளிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை வாழ் பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை, ஆபத்தாக மாறும் நோய்கள். இலங்கையில் சிறுவர்களிடையே தற்பொழுது இன்ஃபுளுவன்சா, டெங்கு காய்ச்சல் மற்றும் சிக்கன்குன்னியா ஆகிய மூன்று நோய்களின் பாதிப்பும் அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த விடுமுறை நாட்களில் சிறுவர்கள் அதிகமாக பயணம் செய்தமை மற்றும் அதிக கொண்டாட்டங்களில் ஈடுபட்டமையே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வைரஸ் நோய்களில் இன்ஃபுளுவன்சாவின் பாதிப்பு அதிகமாக காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மழையுடனான காலநிலை மற்றும் நுளம்புகளின் அதிகரிப்பு காரணமாக பல தொற்று நோய்கள் மற்றும் வயிற்றுப்போக்கு நோய்களின் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிக்கன் குன்னியாவின் அறிகுறிகளில் காய்ச்சல், கடுமையான மூட்டுவலி, உடல் வலிகள் மற்றும் சில சந்தர்ப்பங்களில் மூக்கில் ஏற்படும் கருப்பு நிற அடையாளம், கைகள் மற்றும் கால்களில் கருப்பு புள்ளிகள் ஆகியவை அடங்குகின்றது. சிக்கன் குனியா என்பது டெங்குவை உண்டாக்கும் இரண்டு வகையான நுளம்புகளால் பரவும் நோயாகும். மேலும் டெங்கு காய்ச்சலும் அதிகரித்து வருவதால் சுகாதாரத்துறை விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. மேலும் இருமல் மற்றும் சளி போன்ற அறிகுறிகளுடன் காய்ச்சலும் சில நேரங்களில் காய்ச்சலாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அத்தகைய சிறுவர்களை மாணவர்கள் கூடும் பிற இடங்களுக்கும் அனுப்புவதற்கு முன்பு அவர்களை குணப்படுத்த நடவடிக்கை எடுக்கவும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக யாழ்ப்பாணம் வந்தவர்கள் கைது.
இந்தியாவிலிருந்து இலங்கைக்குள் சட்டவிரோதமான முறையில் நுழைந்த நான்கு இலங்கையர்கள் உள்ளிட்ட ஆறு பேர் கைது செய்யப்பட்டு வல்வெட்டித்துறை காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை மற்றும் மன்னார் மாவட்டங்களைச் சேர்ந்த ஆண், பெண் மற்றும் இரு சிறுமிகள் என நால்வர் இலங்கையிலிருந்து சட்டவிரோதமான முறையில் இந்தியாவுக்கு சென்ற நிலையில் இந்திய கடலோர காவல் படையினரால் கைது செய்யப்பட்டு மண்டபம் அகதிகள் முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த நால்வரும் இந்தியாவிலிருந்து மீண்டும் இலங்கைக்கு சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக திரும்பியிருக்கின்றனர். அவர்கள் நால்வரையும் வல்வெட்டித்துறை பகுதியைச் சேர்ந்த இரண்டு படகோட்டிகள் இந்திய கடல் எல்லைக்குள் சென்று அழைத்து வந்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்குள் புகுந்த நால்வரையும் அவர்களை அழைத்து வந்த படகோட்டிகளையும் கைது செய்திருக்கின்றனர். வல்வெட்டித்துறை காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பதுளையில் ஒரே இலக்கத்தில் இரண்டு முச்சக்கர வண்டிகள். பதுளை கலவுட பகுதியில் ஒரே இலக்க தகடுகள் கொண்ட இரண்டு முச்சக்கர வண்டிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த இரண்டு முச்சக்கர வண்டிகளின் அடித்தட்டு எண் மற்றும் என்ஜின் எண் ஒரே இலக்கத்தை கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனவே போலியானது எது என கண்டுபிடிப்பதற்காக முச்சக்கர வண்டிகளை அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அறிக்கை கிடைத்த பின்னர் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணைகளில் இரண்டு முச்சக்கர வண்டிகளும் கடந்த காலங்களில் பல நபர்களிடம் கைமாறிய பின்னரே தற்போதைய உரிமையாளர்கள் அவற்றை கொள்வனவு செய்துள்ளமை தெரியவந்திருக்கின்றது. டிரான் தேசபந்து தொடர்பில் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் விசாரணைகள் ஆரம்பம். முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் மற்றும் முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பில் பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. ஹரக்கட்டா என்று அழைக்கப்படும் நத்துன் சிந்திக்கை எனும் போதைப்பொருள் வர்த்தகர் டிரான் அலஸ் மற்றும் தேசபந்து தென்னகோன் ஆகியோர் தன்னிடம் முப்பது கோடி ரூபாய் லஞ்சம் கோரியதாக நேற்றைய தினம் பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருந்தார். அதனை அடுத்து சம்பவம் குறித்து உடனடி விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு போலீஸ் மா அதிபர் பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாருக்கு பணிப்புரை விடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் அதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பில் ஹரக்கட்டாவிடம் மேலதிக வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளின் கூட்டத்தில் பங்கேற்காத ஐக்கிய மக்கள் சக்தி. உள்ளூராட்சி அமைப்புகளில் கூட்டு நிர்வாகங்களை உருவாக்குவது தொடர்பில் நடைபெற்ற எதிர்க்கட்சி பொதுச் செயலாளர்கள் கூட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார பங்கேற்காமை குறித்து விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. தாம் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் காரணமாக அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள முடியவில்லை என்று பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இருப்பினும் எதிர்கால கூட்டங்களில் பங்கேற்க உள்ளதாக அவர் உறுதியளித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை பெறாத உள்ளூராட்சி அமைப்புகளில் கூட்டு நிர்வாகங்களை உருவாக்குவதற்கு எதிர்க்கட்சிகள் உறுதி பூண்டுள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மூதூர் இறால்குழியில் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி நிகழ்வு கடந்த கால யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளை நினைவு கூர்வதோடு அந்த காலத்தில் நிகழ்ந்த போர்க்குற்றங்களுக்கு நீதியை கோரும் நோக்குடன் ஒவ்வொரு ஆண்டும் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி நிகழ்வு ஒழுங்கமைக்கப்படுகின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர் பிரதேசத்தில் உள்ள இறால்குழி கிராமத்தில் காலை ஒன்பது மணி அளவில் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. நிகழ்வில் மொத்தம் முப்பத்தி ஒன்பது பொதுமக்கள் கலந்து கொண்டனர். துயரத்தை பகிர்ந்து கொள்ளும் நினைவு நிகழ்வாக மட்டுமல்லாது நீதி தேடும் ஒரு சமூக அழைப்பாகவும் இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. ஆனையிறவில் தொடரும் போராட்டம், பெருமளவில் குவிக்கப்பட்டுள்ள போலீசார். கிளிநொச்சி ஆனையிறவு உப்பள தொழிலாளர்களின் போராட்டத்தை அடுத்து அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டு அங்கு பதற்றமான ஒரு சூழல் உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சி ஆனையிறவு உப்பளத்தில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் தொடர்ச்சியாக இன்றும் போராட்டம் இடம்பெற்ற நிலையில் அங்கு பெருமளவில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். முன்னதாக கிளிநொச்சி ஆனையிறவு உப்பளத்தில் கடந்த ஒன்பது வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் தற்காலிக பருவகால ஊழியர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை ஆனையிறவு உப்பளத்தில் முன்பாக முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் போராட்டத்தை தடை செய்யுமாறு கோரி நீதிமன்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிகாலையில் அனர்த்தம். ஹட்டன் பகுதியில் ஐம்பது அடி பள்ளத்தில் விழுந்த வாகனம். கொய்யா பழங்களை ஏற்றிச் சென்ற கேப் வாகனம் ஒன்று பாதையை விட்டு விலகி சுமார் ஐம்பது அடி பள்ளத்தில் தேயிலை தோட்டத்துக்குள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. குறித்த விபத்து இன்று அதிகாலை நான்கு மணியளவில் கட்டன் ஸ்டாடன் தோட்டம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஹட்டன் பகுதியில் உள்ள தோட்டங்களில் இருந்து ஆனை கொய்யா பழங்களை வாங்கி கொழும்புக்கு விற்பனைக்காக கொண்டு செல்லும் போதே இந்த விபத்து நடைபெற்றிருக்கின்றது. விபத்தில் கெப் வாகனத்தின் சாரதியும் அதில் பயணித்தவர்களில் ஒருவரும் காயமடைந்து வட்டவளை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹட்டன் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்து இடம்பெற்ற போது கெப் வாகனத்தில் நான்கு பேர் பயணித்ததாக விபத்து குறித்து விசாரணை நடத்தி வரும் ஹட்டன் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணையை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.